இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுடைய மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞாயிறு என்பது சூரியன், சூரியன் என்பது பிரகாசம். எது செஞ்சாலும் ஒரு பொருள் வாங்குறோம்னா பிராண்டா வாங்குவாங்க பாத்தீங்களா? பிராண்ட். ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னா கூட ஒரு பெரிய ஹோட்டலா இருக்கணும். ஒரு பொருள் ஒண்ணு வாங்குறோம்னா பிராண்டா இருக்கணும். இந்த பிராண்ட் இல்லாத லோக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க மாட்டாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு. ஆனா இந்த சமுதாயத்துல ரொம்ப நல்லா வாடுற மாதிரி காட்டிப்பாங்க. ஏன்னா அந்த சூரியன் நாட்டுடைய தலைவனுக்கு எப்பவுமே ஒரு ப்ரெஷர் இருக்கும். பக்கத்து நாட்டுக்காரன் எப்போ வேணாலும் படம் எடுக்கலாம், தன்னிடத்துல இருக்கக்கூடிய சிப்பாய்கள் பல பிரச்சனைகள் பண்ணலாம், ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு பாமர சாமானிய மக்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா, அட மன்னனுக்கு என்ன குறைப்பா, அவர் நல்லா தான் இருக்காருன்னுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுடைய கதை. ஸோ தான் செய்த தவறை உணர வேண்டும். சில இடங்களிலே நாம் சில விஷயங்களை பிறரிடம் கேட்டு செய்வது இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு நல்லது. எது செஞ்சாலும் பிராண்டா செய்யறேன், எது செஞ்சாலும் பிரம்மாண்டமா செய்யறேன்ட்டு கடன்ல போய் மாட்டிக்காதீங்க. ஈகோன்ற ஒரு விஷயத்தால நீங்க நல்லவங்களை இழந்துடாதீங்க. நிச்சயமா அதை பின்னால் நீங்க சம்பாதிக்க முடியாது. Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் PMK Sampath Subramanian அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம ஜோதிடத்துல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கிழமை அப்படின்றதான் ரொம்ப முக்கியமா பாக்குறோம். பஞ்சாங்கம் அப்படின்னாலே அதுல வாரம் அப்படின்னு முதல்ல வரும் இல்லையா? நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் அப்படின்னு வரும்போது அதில் கிழமை முதல் பங்கு வகிக்கிறது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த கிழமையை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கும் பொழுது முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே நைட்டு 12 மணிக்கு மேல பிறந்தால் தேதி மட்டும்தான் மாறும், கிழமை மாறாது. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் நைட்டு மிட் நைட்ல ஒரு 2 மணிக்கு பிறகுறீங்க அப்படின்னா அது வந்து மறுநாள் கணக்கு வராது. மறுநாள் காலையில சூரியன் உதயமான பிறகே அந்த கிழமையை கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். ஒரு கிழமை என்பது இன்றைய சூரிய உதயத்திலிருந்து நாளை காலை சூரிய உதயம் வரை 24 மணி நேரம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் நம் பாரம்பரிய முறையில் நம் முன்னோர்கள் நம்மளுக்கு தொகுத்து கொடுத்த முறை. கிழமையை இப்படிதான் கணிக்கணும். அதாவது இன்றைய காலை சூரிய உதயத்திலிருந்து நாளை காலை சூரிய உதயம் வரை ஒரே கிழமை தான். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. இதனால தெளிவா புரிஞ்சுக்கங்க.
இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்ன பார்க்குறோம்னா கிழமைகளுடைய பலனை பார்க்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு கிழமையில இருக்கக்கூடிய பிளஸ் என்ன மைனஸ் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய மைனஸை நீங்க மட்டும்தான் பிளஸ் ஆக்க முடியும், வேற யாராலையும் பிளஸ் ஆக்க முடியாது. அதை நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. உங்களுடைய மைனஸை நீங்க உணர்ந்து நீங்க அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி அந்த மைனஸை நீங்க பிளஸ் ஆக மாற்றி விட்டால் உங்க வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி தான். அப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுடைய மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஞாயிறு என்பது சூரியன், சூரியன் என்பது பிரகாசம். எது செஞ்சாலும் ஒரு பொருள் வாங்குறோம்னா பிராண்டா வாங்குவாங்க பாத்தீங்களா, பிராண்ட். ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடணும்னா கூட ஒரு பெரிய ஹோட்டலா இருக்கணும். ஒரு பொருள் ஒண்ணு வாங்குறோம்னா பிராண்டா இருக்கணும். இந்த பிராண்ட் இல்லாத லோக்கல் ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்க மாட்டாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுடைய குணாதிசயம் அரசியல்ல அதிக நாலேஜ் ஈடுபாடு இருக்கும். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு யாருன்னா முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்கன்னா இவர்களே இவர்கள் ரொம்ப பெரிய ஆளா நினைச்சு அவர்களுக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு லாஸ்ட்ல இவங்க நாமத்தை போட்டு போயிடுவாங்க. இப்ப நீங்க தான் முன்னாடி இருந்து செய்யணும். ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்டாரானே, நீங்க தானே எனக்கு முன்னாடி இருந்து வழி காட்டணும்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க, அவ்வளவுதான். அவருக்கு அப்படியே தலையில கிரீடம் தூக்கி வச்ச மாதிரி ஆயிடுவார். வந்து என்ன வேணும் அது வேணும் என்ன வேணும் எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில இவருக்கு ஒரு உதவி என்று வரும்பொழுது இவருக்கு உதவுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். சூரியன் தான் எல்லாருக்கும் உதவுவாரு. சூரியனுக்கு யார் உதவுவா? தன் கையே தனக்கு உதவி. அவரு என்ன பண்ணணும்னா அவருடைய திறமையை கொண்டு மட்டுமே தான் அவர் இக்கட்டான சூழ்நிலைகளிலே மேலே வர முடியும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களால் பல பேர் பயனடைவார்கள். ஆனால் யாரால் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் பலனடைவார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஒருவர் முதல் முக்கியத்துவத்தை தந்தாலும் கூட, உங்களை ஒருவர் கேட்டு முடிவெடுத்தாலும், உங்களை ஒருவர் கேட்டு முடிவெடுத்து ஒரு விஷயத்தை செய்தாலும், நீங்கள் முக்கியமா ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிங்க. உங்களுக்குன்னு ஒரு லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நம்மளை கேட்டுதான் ஒரு விஷயம் செய்யறாங்கன்றதுக்காக நீங்க வந்து அது யாருன்னா நம்மளை கேட்டு எதனா செஞ்சாலே இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு உள்ள ஒரு ஆனந்தமா, அது ஒரு வெளியே சொல்ல முடியாத ஒரு சந்தோஷத்துல மிதப்பாங்க.
அந்த முதல் முக்கியத்துவம். நிராகரிக்கக்கூடிய இடத்துக்கு போக மாட்டாங்க, மதிக்காத இடத்துக்கு போக மாட்டாங்க. இவர்களுக்கு வந்து நேர்மை, மதிப்பு, மரியாதை, ஒரு தன்னிடத்திலே பல பிரச்சனைகளை இருந்தாலும் இந்த சமுதாயத்துல ரொம்ப நல்லா வாடுற மாதிரி காட்டிப்பாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு 1000 பிரச்சனை இருக்கும், வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு. ஆனா இந்த சமுதாயத்துல ரொம்ப நல்லா வாடுற மாதிரி காட்டிப்பாங்க. ஏன்னா அந்த சூரியன் நாட்டுடைய தலைவனுக்கு எப்பவுமே ஒரு ப்ரெஷர் இருக்கும். பக்கத்து நாட்டுக்காரன் எப்போ வேணாலும் படம் எடுக்கலாம், தன்னிடத்திலே இருக்கக்கூடிய சிப்பாய்கள் பல பிரச்சனைகள் பண்ணலாம், ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த நாட்டில் வசிக்கக்கூடிய ஒரு பாமர சாமானிய மக்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா, அட மன்னனுக்கு என்ன குறைப்பா, அவர் நல்லா தான் இருக்காருன்னுவாங்க இல்லையா? அதே மாதிரிதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுடைய கதை. 1000 பிரச்சனை இருக்கும். ஆனா இந்த உலகம் என்ன பண்ணும், நீங்க ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரியே உங்களை பார்க்கும். நீங்களும் அந்த மாதிரி தோற்றத்துலதான் வாழ்வீங்க. நல்லா ட்ரெஸ் பண்றது, நீட்டா ட்ரெஸ் பண்றது, பந்தாவா போறது, இதெல்லாம் இருக்கும். மேல பழம் நல்லா ஷைனிங்கா இருக்கும், ஹைபிரிட் மாதிரி, உள்ள சொத்தையா இருக்கும். நிறைய அடி வாங்கிரும், நிறைய கஷ்டங்கள் அவமானங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த சமுதாயத்துல என்னைக்குமே அதை தாண்டி அடுத்த ஸ்டேஜுக்கு போகணுன்றதுல ஒரு வேகமும் விவேகமும் உடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்த நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஈகோ என்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தூக்கி எடைய போட்டுட்டு சில இடத்தில் அனுசரிச்சு இந்த ஷார்ட் டெம்பர் ஒரு செகண்ட்ல எடுத்து ஒரு சில பேரை நீங்க இழந்துட்டீங்கன்னா லைஃப்ல இழந்தவர்களை சம்பாதிக்க முடியாது. இந்த ஒரு ஸ்பாட் தான், ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒரு ஒரு செகண்ட் ஃபியூ செகண்ட்ஸ்ல நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவு சில நேரங்களில் அதீத கோபத்தால் நீங்கள் சில பேரை இழப்பீங்க. அது மிகப்பெரிய தவறு. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க கிட்ட போயிட்டு நீங்க அவங்க பண்ண தப்பை நீங்க சுட்டி காட்டினா அவங்களுக்கு பிடிக்காது. சடனா கோபம் வரும், ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு சுத்தமா அந்த விஷயம் பிடிக்கவே பிடிக்காது. அவங்க பண்ணது தப்புன்னு சொல்லி நீங்க சொன்னீங்க, அதுவும் ஒரு சபையிலேயோ 4 பேர் இருக்கிற இடத்துலயோ சொன்னீங்கன்னா இன்னும் பிரச்சனை பெருசாயிடும். அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்க பண்ணது தப்புன்றதை விட ஒரு பாலிஷா, அதுவும் தனியா யாரும் இல்லாத இடத்துல, அதுவும் ஒரு ரிக்வஸ்டா ஹம்பிளா சொன்னா கூட அப்ப கூட ஆமான்றது உடனே வராது, அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஸோ தான் செய்த தவறை உணர வேண்டும். சில இடங்களிலே நாம் சில விஷயங்களை பிறரிடம் கேட்டு செய்வது இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்கு நல்லது. எது செஞ்சாலும் பிராண்டா செய்யறேன், எது செஞ்சாலும் பிரம்மாண்டமா செய்யறேன்ட்டு கடன்ல போய் மாட்டிக்காதீங்க. ஈகோன்ற ஒரு விஷயத்தால நீங்க நல்லவங்களை இழந்துடாதீங்க. நிச்சயமா அதை பின்னால் நீங்க சம்பாதிக்க முடியாது.
ஒரு மிகப்பெரிய இறையாற்றல் கொண்டவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் சுயம்பு லிங்கம், அதாவது மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில், சென்னையில மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோவில ஞாயிற்றுக்கிழமையில காலை முதல் தரிசனத்துல வந்து பார்த்துட்டு போங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனை ஏற்படும். நான் எப்பொழுதுமே நான் உணராத விஷயம், பார்க்காத விஷயம், செய்யாத விஷயத்தை எப்பவுமே இந்த வீடியோல பதிவிட மாட்டேன். இந்த ஞாயிற்றுக்கிழமையில சுயம்பு தரிசனம், அதுவும் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் ஆலயத்துல வந்து நீங்க பார்த்துட்டு போங்க, ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். பொதுவாகவே ஏற்கனவே ஒரு கிழமையை பத்தி பேசியிருந்தேன், திங்கட்கிழமை பிறந்தவர்கள் வேகத்தால் ஆபத்துன்னு. இந்த ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் இந்த ஈகோவால் ஆபத்து என்பதால் இந்த ஈகோவை கொஞ்சம் ஓரம் வச்சீங்கன்னா பெரிய லெவல்ல உங்களுடைய வாழ்க்கை மாறும். யாரையும் இழந்துடாதீங்க, கோபத்துல யாரையும் இழந்துடாதீங்க என்பதை மட்டும் இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் சொல்லிவிட்டு மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் PMK Sampath Subramani. நன்றி, வணக்கம்.